ஆயுத பூஜையையொட்டி நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் விளிம்பு நிலை குடும்பங்களுக்கு 35,000 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விளிம்பு நிலையில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை இணைந்து வழங்குகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆயுத பூஜையையொட்டி தஞ்சை மாவட்டம் வடவாறு பாலம் கன்னியம்மன் கோவில் படித்துறை பகுதியில் விளிம்பு நிலையில் உள்ள 25 குடும்பங்களுக்கு விலையில்லாமல் ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் மற்றும் அரிசி வழங்கி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம், தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து பல்வேறு தரப்பிலான விளிம்புநிலை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று தஞ்சை கரந்தை பகுதி வடவாறு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய இந்த கன்னியம்மன் கோயில் படித்துறையை சேர்ந்த சுமார் 15 குடும்பத்தினர் தங்களது வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுமாறு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துக்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இன்று அவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான 18 வகையான மளிகை பொருட்கள் மற்றும் அரிசி ஆகியவை ஒன்று இன்று விலையில்லாமல் வழங்கப்பட்டது. விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.